நாம் பல முறை பார்த்த ஒரு அற்புதமான பொருள். அந்த அற்புதமான பொருள் என்ன அப்படின்னா, ஒருவரும் அறியா ஒரு தனிச்சித்து. இது யாராலும் அறிந்து கொள்ள முடியாத ஒரு தனிச்சித்து. அந்த உண்மை பொருள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுபவ மொழியாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு தனியான ஒரு பயிற்சி முயற்சி வள்ளல் பெருமானார்லேருந்து திருமூலர் அவர்கள்லாம் என்ன உணர்ந்தார்களோ அந்த உணர்வு நிலை பற்றியது இது. ஆனால் ஒவ்வொரு ஜீவனுக்கும் இது அனுபவிக்குந்தோறும் அனுபவிக்குந்தோறும் நவநவமாய் அது ஒவ்வொரு ஆனந்தத்தை தரக்கூடியது. பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கு என்று மாறாத செல்வம் அறிவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயளத்தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. அப்படிப்பட்ட ஒரு கண்டமாக நிற்கக்கூடிய அந்த பரம்பொருளை நம்ம உடல் கூட்டுக்குள்ளே நம்மளால் கொண்டுட்டு வர முடியுமா அப்படின்னா முடியும் அப்படின்னு சொல்லி அருளாளர்கள் உணர்ந்த அனுபவ நிலை தான் இந்த மந்திரப்பொருள். இப்போ நான்